ஆனந்த நந்தி இது அதிகார நந்தி, ஆனந்த நந்தி இது அதிகார நந்தி. ஆண்டவனை நாம் வணங்க அனுமதிக்கும் நந்தி, ஆண்டவனை நாம் வணங்க அனுமதிக்கும் நந்தி. விடை கொடுத்து வழி அனுப்பும் தூதல்லவோ நந்தி, விடை கொடுத்து வழி அனுப்பும் தூதல்லவோ நந்தி. விதிமுறிக்க இறைவன் தந்த வரமல்லவோ நந்தி, விதிமுறிக்க இறைவன் தந்த வரமல்லவோ நந்தி. ஆனந்த நந்தி இது அதிகார நந்தி, ஆண்டவனை நாம் வணங்க அனுமதிக்கும் நந்தி. சிந்தனையே சிவன் என்று சேர வந்தான் முந்தி, சிந்தனையே சிவன் என்று சேர வந்தான் முந்தி. அந்த நந்தன் வணங்க நகர்ந்ததன்றோ தில்லையூரின் நந்தி, அந்த நந்தன் வணங்க நகர்ந்ததன்றோ தில்லையூரின் நந்தி. எல்லை காட்டி இடத்தை காட்டி இறையும் காட்டும் நந்தி, எல்லை காட்டி இடத்தை காட்டி இறையும் காட்டும் நந்தி. மிக எளிமையாக இனிமையாக மணியசைக்கும் நந்தி, மிக எளிமையாக இனிமையாக மணியசைக்கும் நந்தி. ஆனந்த நந்தி இது அதிகார நந்தி, ஆண்டவனை நாம் வணங்க அனுமதிக்கும் நந்தி. அம்மையோடு ஐயனாடும் நடனம் கண்ட நந்தி, அம்மையோடு ஐயனாடும் நடனம் கண்ட நந்தி. அவர் ஆடும் ஜதிக்கு இசை கொடுத்து தலையசைக்கும் நந்தி, அவர் ஆடும் ஜதிக்கு இசை கொடுத்து தலையசைக்கும் நந்தி. நந்தி இது நவநந்தி நவகோடி நந்தி, நந்தி இது நவநந்தி நவகோடி நந்தி. நாம் மனதார வணங்கிடுவோம் இந்த மகாநந்தி, நாம் மனதார வணங்கிடுவோம் இந்த மகாநந்தி. இது தெய்வ மகாநந்தி. ஆனந்த நந்தி இது அதிகார நந்தி, ஆண்டவனை நாம் வணங்க அனுமதிக்கும் நந்தி.